திருவிக்கா நகர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கேளீர் கேளீர், இது எங்கள் உலக தத்துவம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கேளீர் கேளீர், இது உலக தத்துவம். இந்த பூமிதான் நமது உலகம். இந்த பூமியில்தான் நாமெல்லாம் பிறந்தோம், வாழ்கின்றோம், மடிந்து விடுவோம். யாதும் ஊரே. ஆங்காங்கே அவர்களுக்கு தேவைப்பட்ட இடத்தை வாங்கி அவர்கள் வீடு கட்டிக்கொண்டு சொந்தமாக்கிக் கொண்டார்கள். இது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான். நீங்கள் அமெரிக்காவில் சென்று வீடு வாங்கலாம், ஆஸ்திரேலியாவில் சென்று வீடு வாங்கலாம், ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய எங்கே வேண்டுமானாலும் நிலம் வாங்கிக் கொள்ளலாம். அதனால்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம்ம இணைக்கக்கூடிய ஒரு மொழி ஆங்கிலம். உலகத்திலே பலர் தமிழ் பேசுகிறார்கள். ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நகரங்களில் அவர்கள் ஆங்கிலம்தான் பேசுகிறார்கள். அமெரிக்காவில் ஆங்கிலம், யூகே அங்கே ஆங்கிலம்தான், ஆஸ்திரேலியாவில் அங்கேதான், நியூசிலாந்திலும் அங்கேதான் ஆங்கிலம்தான். இன்று உலக மொழியில் முதல் மொழியாக இருப்பது ஆங்கிலம்தான், மற்ற மொழிகள் அல்ல. ஆனால் வேறு உலகத்திலே மூத்த மொழியாக இருப்பது தமிழ்தான். ஆங்கிலேயர்களின் வரலாறு ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு குறைவுதான். ஆனால் உலக மொழியாக மாறிவிட்டது. காரணம், சிறுவயதிலிருந்தே எல்லோருக்கும் கற்றுத்தந்தார்கள், நாமளும் கற்றுக்கொண்டோம். ஏய் போ போ, ஒன்றும் இல்லை போ, அப்படி இருக்குது. அதனால் ஏ என்ன பயப்படாமல் போங்க, போ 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 போ.
அது ஓரமாக வாங்கப்பா. எனவே உலகத்திலே அதிகப்படமாக பேசக்கூடிய மொழி ஆங்கிலம்தான். அவர்களுக்கென்று ஒவ்வொரு நாட்டுக்கென்றும் ஒரு தாய்மொழி இருந்தாலும் இன்று ஒரு இணைப்பு மொழியாக இருப்பது ஆங்கிலம்தான். இன்று ஆங்கிலம் எல்கேஜி யூகேஜி அப்படி போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி எல்லாரும் இங்கே இங்கிலீஷ் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் பேசுகிறாங்க, தமிழ் மீடியத்திலும் பேசுகிறாங்க, பல மூணாவது மொழியையும் கற்றுக்கிறாங்க. அதனால் இந்த உலகத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது பொருத்தமாக இருக்கிறது, வித்தியாசமே இல்லை. அதனால்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அந்த ஒரு வரியை எடுத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். அதற்காக மற்ற மொழிகள் என்றால் குறைவான மொழிகள் அல்ல, அவர்களுடைய தாய்மொழிகள், நமக்கென்று ஒரு தாய்மொழி. ஆனால் உலகத்தை இணைக்கக்கூடிய ஒரு மொழியாக இருப்பது ஆங்கிலம்தான். எனவே ஆங்கிலத்தை போற்றுவோம், பேசிக் கற்றுக்கொள்வோம், இணைந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.